வணக்கம். தனது மனைவியோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்ற durai vaiko அவர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன durai vaiko மற்றும் அவரது மனைவி. அப்படி எதற்காக திடீரென durai vaiko அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும், அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோடு இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது இல்லத்திற்கே சென்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் vaiko அவர்களது மகனுமான durai vaiko அவர்கள் சந்தித்து பேசினார். அதாவது வரும் அக்டோபர் 6ஆம் தேதி துரை வைகோவின் மகளுக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. இதனால் திருமணத்திற்கான பணிகளை durai vaiko அவர்கள் தீவிரமாக செய்து வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது முகாம் அலுவலகத்திற்கு சென்று துரை வைகோவும் அவரது மனைவியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திருமணத்திற்கு அழைப்பு விடுத்தனர். அப்போது தங்கள் வீட்டிற்கு வந்த durai vaiko மற்றும் அவரது மனைவியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மரியாதையோடு வரவேற்றார். பின்னர் அவர்களை அமர வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நேரம் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணம் வெற்றி பெற்றதை அடுத்து முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு durai vaiko அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் மகளது திருமண பத்திரிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் durai vaiko மற்றும் அவரது மனைவி ஆகியோர் சேர்ந்து கொடுத்தனர். அதனை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறினார். மேலும் கண்டிப்பாக திருமணத்தில் கலந்து கொள்வதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். அத்துடன் vaiko அவர்களது உடல்நலம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துரை வைகோவிடம் மிகுந்த அக்கறையுடன் கேட்டு தெரிந்திருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களுடனான இந்த சந்திப்பின் போது துரை வைகோவிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் சகஜமாகவும் கலகலப்பாகவும் பேசியது durai vaiko அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது. அந்த வகையில் இந்த சந்திப்பு குறித்து மிகுந்த மகிழ்ச்சியோடு durai vaiko அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாடு முதல்வரை அவரது இல்லத்தில் இன்று சந்தித்து எனது மகள் திருமண அழைப்புதலை அளித்தேன் என்றும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் மணமக்களுக்கு வாழ்த்துக்களை கூறுவதாக தெரிவித்தார் என்றும், மேலும் மதிமுக தலைவர் வைகோவின் உடல்நலன் குறித்து மிகுந்த அக்கறையுடன் கேட்டறிந்தார் என்றும், அண்மையில் அமெரிக்கா சென்று வந்த முதல்வரின் பயணம் வெற்றிகரமாக அமைந்தது குறித்து அவரிடம் எனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டேன் என்றும் durai vaiko அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் durai vaiko அவர்கள் போட்டியிட்டார். அப்போது திருச்சி திமுக நிர்வாகிகளுக்கும் துரை வைகோவுக்கும் இடையே சில மனக்கசப்புகள் ஏற்பட்டன. குறிப்பாக ஒரு மேடையிலேயே durai vaiko அவர்கள் ஆவேசமாக பேசியது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்போது durai vaiko அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அப்செட்டில் இருந்ததாக கூறப்பட்டது. இருப்பினும் durai vaiko வெற்றிக்கு திமுக நிர்வாகிகள் உழைக்க வேண்டும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் பிறப்பித்திருந்தார். அந்த வகையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் durai vaiko அவர்கள் மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்றைய தினம் தனது வீட்டிற்கு வந்த durai vaiko அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மரியாதையுடனும் அன்புடனும் உபசரித்தது durai vaiko அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது.